ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு நோட்டு புக்கெல்லாம் வாங்கலான்ட்டு வந்தோம். அங்கே சிறிக்குட்டி வந்து நோட்டு எல்லாம் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. நோட்டெல்லாம் வாங்கிட்டியா சாமி? இங்கே தான் நோட்டெல்லாம் இருக்குது. மது எங்கே காணோம்? மது, எல்லா பொருளும் இருக்குது இங்கே. எல்லா பொருளும் இருக்குது, வாங்கிக்கலாம். மது காணோன்னு பார்க்குறேன். மது எங்கடா இருக்கிற?
Doraemon bus.
என்னடா பஸ் வாங்கிட்டு இருக்கிறியா?
இது பார்த்தீங்களா?
பாப்பா பஸ்ஸு வாங்கிட்டு இருக்கிறா.
டோரேமான் பஸ் என் ஃப்ரெண்டுக்கு பிடிச்சது.
இங்கே உங்கள் ஃப்ரெண்டுக்கு பிடிக்கும். வாவ், சூப்பராக இருக்குது. இங்கே
இது எப்படி ஓப்பன் பண்ணணும்னே தெரியலையே.
செல்லு போடுறதா?
எஸ், செல்லு போட்டா ஓடும்.
ஓடுமா? சரி போதும், கவரில் பாக்ஸ்லேயே போட்டு வச்சுருங்க.
அழகா இருக்குல்ல?
மறுபடியும் எல்லாம் மறுபடியும் சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் ஹாஸ்டலுக்கு வந்துட்டு இப்போ என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்குறதுக்காக வந்தோம். இது என்ன கிளிகிளிப்பெல்லாம் விளையாண்டு எடுத்துகிட்டு இருக்கோம். கிளிகிளிப்பு வேணுமா? எங்கள் பாப்பா குட்டிக்கு வந்து கிளிகிளிப்பு வேணும்னு ஆட்டிகிட்டு இருக்குது. பாலெல்லாம் பால் வேண்டாமா தாங்க?
ஆஹா, இதுதான்.
ஓகே, ஒன்று எடுத்து அந்த இது பி அனுமன் தண்டாயுதம் என்ன அதுக்கு பேர் என்ன?
ஆஹா, இது இல்ல, இதுதான்.
ஆ, அதுக்கு பேர் என்ன? அழகா இருக்கு.
டோரிமானால இருக்காது.
உங்களுக்கு டோரிமான் தான் வேணா நான் தான் என்ன பண்ணுவேன்? கிடச்சிருச்சே.
எத்தனாவது?
கமனி இது வாங்கிக்கோங்க.
8 9.
என்ன சக்திமான்? அது என்னமானோ. இது வேணா கார் மாதிரி ஸ்டைலாக இருக்குது, இது வேணால் வாங்கிக்கோங்க. இல்லைன்னா
எனக்கு வேண்டாம்.
தயவு செஞ்சு இந்தியாவிலேயே இல்லை போங்க உங்கள் பாக்ஸு. தங்கமே நீங்கள் பண்ணுறது இருக்குது பார்த்தியா? இந்த இது வாங்கிக்க, மாடலாக அழகாக இருக்குது.
எனக்கு வேணாம். பாப்பா நீ எடு.